அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, எனது பணிவான வணக்கங்கள். இப்பொழுது நாம் ஒரு அரிய விஷயத்தை பார்க்க போகின்றோம். ஜோதிடத்திற்கும் அமாவாசைக்கும் ஒரு தொடர்பு உண்டா? இதில் என்ன காரியங்கள் செய்யப்படுகிறது? உண்மையிலேயே அன்று மகாபாரதத்தில் சாஸ்திர சக்கரவர்த்தியான சகாதேவன் துரியோதனனுக்கு நாள் குறிக்கின்றார், அமாவாசை அன்று களப்பலி கொடுங்கள் என்று. அப்படி களப்பலி கொடுங்கள் என்று சொன்னவுடன் சரி என்று போய்விடுகின்றார். ஆனால் பகவான் கிருஷ்ணன் அந்த அமாவாசையை மாற்றி வைத்து சூரியனையும் சந்திரனையும் நேராக பார்க்க வைத்து அவர்களுடைய பார்வை ஒன்றுக்கொன்று இணைந்தவுடன் அங்கு ஒரு அமாவாசை பூஜை செய்து களப்பலி கொடுத்து விடுகின்றார்கள். இதை பார்க்கும் பொழுது நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது? எவ்வளவு பெரிய ஜோதிடராக இருந்தாலும் இறைவன் நம் பக்கம் இருந்தால்தான் நாம் ஜெயிக்க முடியும் என்பது ஒரு உண்மை. ஆனால் அமாவாசை என்று எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும், செய்வினை, பில்லி சூனியம், மைமாந்திரியம், ஏவல், பூத பிரேத பைசாசமாக இருந்தாலும் இந்த வனதுர்க்கை சம்ஹாரம் என்று ஒன்று இருக்கின்றது. இந்த வனதுர்க்கை சம்ஹாரம் என்பது மிக ஒரு அபூர்வமான விஷயம். அமாவாசை வருகின்ற தினத்தில் மாலை ஆறு மணிக்கு மேல் எந்த நேரத்திலும் சனி ஓரை வருகின்றதோ அந்த ஓரையை எடுக்க வேண்டும். அந்த ஓரை காலங்களிலே பூஜையை செய்ய வேண்டும். என்ன பூஜை செய்ய வேண்டும்? வனதுர்க்கையினுடைய பூஜை செய்ய வேண்டும். அந்த வனதுர்க்கை படம் கிடைத்தால் போதும், அல்லது மனசார நீங்கள் நினைத்தாலும் போதும். இந்த வனதுர்க்கையினுடைய படத்தையோ வனதுர்க்கையினுடைய செயலையோ வைத்து அந்த துர்க்கையை வடக்கு பக்கமாக பார்த்து வைக்க வேண்டும். வனதுர்க்காவாக, ஜுவாலா துர்க்காவாக அங்கே அம்மை நிற்கின்றார். அந்த எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் அன்று நட்சத்திரங்களை பற்றி கவலைப்படாதீர்கள், ராசியை பற்றி கவலைப்படாதீர்கள். அந்த வனதுர்க்கையினுடைய அமைப்பை வைத்து சிகப்பு நிற பூக்கள் அந்த படத்தின் மேல் சிகப்பு நிற பூக்களோ அல்லது அந்த சிலையின் மேல் சிவப்பு நிற பூக்களோ நீங்கள் தூவ வேண்டும். அதில் அந்த துர்க்கையை வனதுர்க்காவாக மட்டும் சொல்லுங்கள். உங்களால் வேறு மந்திரங்கள் ஜெபிக்கவே தேவையில்லை. ஓம் வனதுர்க்காய நமக என்று சொன்னாலும் போதும். அந்த துர்க்கையினுடைய படத்தின் மேல் சிவப்பு பூக்களை போட்டுக்கொண்டே வந்தீர்களானால் நூற்றி எட்டு பூக்கள் போடும் பொழுது எதிரி சம்ஹாரமாகின்றார். அதில் நட்சத்திரங்களோ யமகண்டங்களோ ராகு காலத்தில் செய்திருந்தாலோ பூமியிலோ பூத பிரேத பைசாங்கங்களால் செய்திருந்தாலோ செய்வினை தகடுகள் வைத்திருந்தாலோ அல்லது எதிரிகள் ஸ்தம்பனமாக்கி இருந்தாலோ, ஆகர்ஷணம், வசியம், ஸ்தம்பனம், மோகனம், மாரணம், உச்சாடனம் சொல்லக்கூடிய ஸ்தம்பனம் என்பது மூச்சுக்காற்று பயிற்சியால் கூட நம்மை நிறுத்த முடியும். வாசி யோகத்தில் சொல்வார்கள், உள்ளே வாசியை பிடி, பிடித்தால் அது நடந்துவிடும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட செயல்கள் செய்தால் கூட இந்த வனதுர்க்கையின் முன்னால் இது நிற்காது. இந்த வனதுர்க்கா சத்ரு சம்ஹாரம் என்பது மிக ஒரு அரிய விஷயம். இதிலே எந்த நட்சத்திரக்காரர்கள் செய்தால் பலிக்கும்? இதுக்கும் நம்ம ஒரு நட்சத்திரம் தேர்ந்தெடுத்துக்கணும். அதை செய்கிறவங்க நம்மளே செஞ்சிடலாமா, நம்ம செய்ய முடியுமா? அப்படிலாம் செய்ய முடியாது. அந்த வனதுர்காவினுடைய தேவை ராகு. அப்பொழுது சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கள் வனதுர்க்கை பூஜா பண்ணினால் கண்டிப்பாக வெற்றி அடைகின்றார்கள். அந்த சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கள் அன்று சந்திராசிரமமாக வந்துவிட்டால் அவர்களும் அதுக்கு கவலை இல்லை. அந்த வனதுர்க்கையினுடைய படத்திற்கு நூற்றி எட்டு பூக்கள் போட வேண்டும். சரி, ரைட். இந்த பூவை போடுறோம், வனதுர்க்கா மந்திரத்தை சொல்கிறோம், இதனால் என்ன நடக்கும்? அந்த எதிரிகளுடைய நிலையை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். அவங்க ஜோசியத்தில் என்ன செய்வாங்க? ஒரு மனிதனுக்கு தொழில் ஸ்தானம்ங்கிறது பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்துல போய் ஒரு கர்மாவை தூக்கி வைப்பாங்க. அந்த கர்மா என்ன? அன்னைக்கு லக்கணப்படி கோச்சாரத்தில் பத்தாம் இடம் எது வருகின்றதோ அந்த பத்தாம் இடத்தை எடுத்து நீங்கள் அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, ஸ்தம்பனம் என்னும் ஒரு கிரகத்தை செய்கிறாங்க. அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு பத்தாம் இடத்துல ஒரு கர்மாவை தூக்கி வச்சோம்னா அந்த கர்மா பலிக்கின்றது. அந்த கர்மா தான் தவறான விஷயங்கள். அது என்ன செய்கிறாங்க? ஒன்று சுடுகாட்டில் போய் ஏதோ போடுறாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு மாந்திரிகம் செய்கிறாங்க, இல்லைன்னா ஹோமத்தை வளர்க்குறாங்க. சிலர் இந்த வெட்டி முறிப்புங்கிற பேரில் பூசணிக்காயை வெட்டி அதில் சில பொருள்களை ஊற்றுவாங்க. சிலர் இதை விட கொடூரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அமாவாசை அன்னைக்கு இறந்தவர்களுக்கு போட்ட பூவை எடுத்துகிட்டு வந்து அந்த சனி ஓரையிலையோ இல்லைன்னா செவ்வாய் ஓரையிலையோ உங்கள் வீட்டு வாசலில் போட்டு போனால் போதும், தொடர் துன்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த தொடர் துன்பங்களை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒருவனுடைய கர்மாவை வச்சு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஏதாவது பூக்கள் கிடந்ததா உங்கள் வீட்டு வாசலில், இறந்தவர்களுடைய உடலில் போட்ட பூவை எடுத்து கொண்டாந்து யார் வீட்டு வாசல்லையா போட்டு பாருங்கள், ஒரு மாலையை போட்டு பாருங்கள், அவங்க படுற கஷ்டம் வாழ்க்கையில் அவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கிறாங்க, பல ஆக்சிடெண்ட்டை சந்திக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பவர் இருக்கானா? கண்டிப்பாக இருக்கின்றது. ஒரு பூ கல்யாணத்துக்கு போகின்றது, ஒரு பூ மரணத்துக்கு வருகின்றது, ஒரே செடியில் தான் பூக்கின்றது. ஆனால் ஒரு பூ இறைவனுக்கு போகின்றது, ஒரு பூ கல்யாணத்துக்கு போகின்றது. அப்படி பார்க்கும்போது எல்லா உலகத்துலேயும் எல்லா கஷ்டமும் இருக்குது. ஆனால் அந்த வனதுர்க்கையை சனி ஓரை எடுத்து இந்த மாதிரி நடப்பவர்கள், பவள மல்லின்னு ஒரு மல்லி இருக்குது. காம்பு மட்டும் லேசாக சிவப்பாக இருக்கும், பூ வெள்ளையாக இருக்கும். இந்த பவள மல்லி பூவை போட்டு அந்த துர்க்கைக்கு முன்னாடி நூற்றி எட்டு பூவை போட்டு வரிசையாக வனதுர்க்காய நமகன் மட்டும் சொல்லுங்க. இந்த எதிர்வினை வாதங்கள் பத்தாம் இடத்தில் செய்யப்பட்ட தொழில் தர்ம கர்மஸ்தானத்துக்குரிய அந்த செயல்பாடை நீக்கி கண்டிப்பாக அந்த தொழில் கிடைக்கின்றது. அந்த தொழில் கிடைக்கும்போது மனுஷன் எவ்வளோ நிம்மதிப்படுறார். அதுக்காண்டி வனத்துக்குள்ளே போய் துர்க்கையை நிறுவ முடியுமா? அது வனதுர்க்கைங்கிறது லேசான விஷயம் இல்லை. அன்று ராமபிரான் சாட்சாத் ராவணன் சிவஸ்வரூபமாக இருக்கின்றார், வேண்டாம் என்று சொன்னபோது அகஸ்தியர் வனத்திலே ஒரு துர்க்கையை நிறுவி வனதுர்க்காவாக நிறுவி ஆதித்ய ஹிருதயம் படிக்க சொன்ன பிறகே ராமன் ராவணனை கொல்வதற்கு சம்மதித்தார். இதுதான் உண்மையான சத்துரு சம்ஹாரம். நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம வந்து முருகன் வச்சு சத்துரு சம்ஹாரம் பண்ணுறது அரக்கர்களை அழிச்சார். மனிதனுக்கு மனிதன் என்னையா செய்ய முடியும்? அரக்கனா வந்து அழிக்க முடியும்? அப்போ மனிதனுக்கு மனிதன் உள்ள சம்ஹாரம் என்ன? அதான் வனதுர்கா சம்ஹாரம். வனதுர்க்கையை வச்சு சரியாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த பவளமல்லி பூவோ சிவப்பு பூக்களோ போட்டு அமாவாசை அன்னைக்கு நீங்களுடைய காரியத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய தொழில், உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிம்மதி, செல்வம், செல்வாக்கு, புகழ் எல்லாத்தையும் கொடுக்கும். அதை விட இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிலர் குழந்தை பேர் இல்லாதவங்க இருப்பாங்க. இந்த வனதுர்க்கையை பார்க்க போகும்போது, அதை படிக்க போகும்போது அமாவாசை அன்னைக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை வைப்பாங்க. வச்சு அந்த சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கள் படித்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த குழந்தைகளுக்கு கொடுங்க, கண்டிப்பாக குழந்தை உருவாகின்றது. அப்போ இந்த சத்துரு சம்ஹாரம் என்பது, துர்க்கையினுடைய சம்ஹாரம் என்பது மகிஷாசுரமர்த்தினியாக இருந்தாலும் வனதுர்க்கையாக வரும்பொழுது நம்ம ஜோதிட கலைக்கு அருமையான உதவி செஞ்சு பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் என்ன கிரகம் இருந்தாலும் சரி, சுருக்கமாக சொன்னால் சுக்கிரன் சந்திரன் நீசமான அனுசம் மூணாம் பாதத்தில் ஒரு மனிதனுக்கு அடைந்து அவன் கும்பலக்கணமாக இருந்து பத்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆக விருச்சிகம் வந்து அதுவும் அனுசம் மூணாம் பாதத்தில் சந்திரன் நீசமான ஒரு இடத்தில் போய் சுக்கிரன் சேர்ந்தானால் அவனுக்கு சுக்கிர திசை வரும் பொழுது அந்த இருபது ஆண்டும் அவனுடைய வாழ்க்கை சின்ன பின்னப்படுகின்றது. பல தவறுகள் செய்கின்றான், பல பிரச்சனைகளை சந்திக்கின்றான். வாழ்வா சாவா, சாகும் வரை எதிரி உள்ளான், சுடுகாடு போகும் வெல்வான் என்பது போல் இந்த அற்புதமான வனதுர்கா சத்துரு சம்ஹாரம் செய்ய செய்ய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கின்றது, நிம்மதியை கொடுக்கின்றது. இதை ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் செய்யுங்கள். இதிலே பின்னாடி அபிஜித் முகூர்த்தமாக நான் வகுப்பு எடுக்கும்போது சொல்லித் தருகின்றேன். அமாவாசை அன்றும் நம்ம ஒன்றை கண்டுபிடிக்கலாம் என்பதையும், காணால் போனவர்களை திரும்ப வருவார்கள், நாம் எதிர்பார்த்த பொருள் கிடைக்கும் என்பதையும் கூறி இந்த வனதுர்கா சத்துரு சம்ஹாரத்தை செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.